வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. Trial number பார்த்துடலாம். First trial number 270, second trial number 901. Trial number வச்சு கெஸ் பண்ணுறவங்க இந்த ரெண்டு நம்பர் வச்சு கெஸ் பண்ணிக்கோங்க. கேரளா லாட்ரி 16/12/2023. இன்றைக்கி result பார்த்துட்டிங்கன்னா 256 541. ஓகேங்களா? 541க்கு இன்றைக்கி நம்ம ஆல் போர்டில் 4ஆம் நம்பர் கொடுத்துருந்தோம். ஒரு அற்புதமான வின்னிங் நமக்கு கிடச்சிருக்கு. கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு நம்பர் கொடுத்துருந்தேன், அதில் ஒரு நம்பர் கண்டிப்பாக வரும்னு சொல்லியிருந்தேன். சொன்ன மாதிரி நமக்கு ஆல் போர்டில் 4ஆம் நம்பர் நமக்கு பி போர்ட்லேயே வந்து சூப்பராக பாஸ் பண்ணி கொடுத்துருக்குது. ஆல் போர்டில் 4ஆம் நம்பர் வச்சு வின் பண்ண அனைத்து நண்பர்களுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள். சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள். நம்ம டெய்லி வந்து பார்த்தீங்கன்னா பெண்டிங் நம்பர் சூப்பராக வின்னிங் கொடுத்துட்டு இருந்தோம். நேற்று வந்து பார்த்தீங்கன்னா board நம்ம 4ஆம் நம்பர் டார்கெட் பண்ணோம், board சேஞ்ச் ஆகிடுச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பெண்டிங் நம்பர் கொடுத்துருந்தோம். நான் உள்ள சொன்ன மாதிரி தான் நான் வந்து பார்த்தீங்கன்னா 4ஆம் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா சி போர்டில் வந்து நான் டார்கெட் பண்ணியிருந்தேன். ஓகேங்களா? 4ஆம் நம்பர் நாளைக்கு கேமில் இருக்குது அப்படின்னு தெரியும், நம்மளும் ஆல் போர்டில் கொடுத்துருந்தோம். அது வந்துச்சுன்னா சி போர்டில் தான் வந்து மேட்ச் ஆகும். ஏன்னா 39 நாளாக ஓப்பன் ஆகாமல் இருந்துச்சு இல்லையா? ஸோ அதனால் இது ஓப்பன் ஆகும்னு சொல்லி இதை நான் டார்கெட் பண்ணேன் 4ஆம் நம்பரை. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா 541 result நம்ம சி போர்டில் டார்கெட் பண்ணோம். ஆனால் வந்தது பார்த்தீங்கன்னா பி போர்டில் வந்துருச்சு 4ஆம் நம்பர். ஓகேங்களா? board வந்து சேஞ்ச் ஆகிடுச்சு. இல்லைன்னா இன்றைக்கி வந்து அற்புதமான வெற்றி நமக்கு பெண்டிங் டார்கெட்டில் கொடுத்துருப்போம், அது மிஸ் ஆகிடுச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான ஏபிபிசிஐசி நம்பர்ஸில் 541 result நம்ம 4ஆம் நம்பர் எல்லா இடத்துலையும் மேட்ச் பண்ணியிருக்கிறோம். 49, 42, 24, 94, 34, 43ன்னு கொடுத்துருக்குறோம். ஸோ நம்ம கொடுத்த எந்த நம்பர் கூட இது மேட்ச் ஆகாமல் போச்சு. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா மை டார்கெட்டில் கூட பார்த்தீங்கன்னா இந்த 4ஆம் நம்பர் தான் மேட்ச் பண்ணி கொடுத்துன்னு பாருங்கள். இதுலேயும் வந்து 4ஆம் நம்பர் மேட்ச் பண்ணிக்கிறேன், இதுலேயும் 4ஆம் நம்பர் மேட்ச் பண்ணிக்கிறேன், இதுலேயும் 4 தான், இதுலேயும் 4 தான். மொத்தமே வந்து பார்த்தீங்கன்னா 4 செட்டு தான் கொடுத்துருந்தேன். அந்த 4 செட்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா 4ஆம் நம்பர் இல்லாமல் கொடுக்கல, எல்லாமே 4ஆம் நம்பர் இருக்குது. ஆனால் ஏன்னா நம்ம கொடுத்த நம்பர் கூட எதுவும் மேட்ச் ஆகாமல் போச்சு. ஓகேங்களா? நம்ம 3ஆம் நம்பரையும் 2ஆம் நம்பரையும் அட்டாச் பண்ணி கொடுத்தோம். ஆனால் வந்தது 5ஆம் நம்பரும் 1ஆம் நம்பரும் வந்துருக்கு. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபார்முலா ஆல் board கொடுத்துருந்தோம். 4ஆம் நம்பரும் அதோட பவர் 9 நம்பரும் கொடுத்துருந்தோம். கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட ஃபார்முலா அதிகப்படியாக வருது, கண்டிப்பாக வரதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருந்தோம். சொன்ன மாதிரி இன்றைக்கி result 541 அடிச்சிருக்காங்க. 4ஆம் நம்பர் பார்த்துட்டிங்க அப்படின்னா நமக்கு பி போர்ட்லேயே ஒரு அற்புதமான வெற்றியை கொடுத்துருக்குது. ஆல் போர்டில் 4ஆம் நம்பர் வச்சு வின் பண்ண அனைத்து நண்பர்களுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள். சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள். இந்த ரெண்டு நம்பர் வந்து கண்டிப்பாக ஒரு நம்பராவது உள்ளே வந்தே ஆகணும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். சொன்ன மாதிரி ஒரு 4ஆம் நம்பர் நமக்கு ஒரு வெற்றியை கொடுத்துருக்குது. ரொம்ப ரொம்ப ஹாப்பி. ஓகே நண்பர்கள், வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபார்முலா 3 டிஜிட் கொடுத்துருந்தோம். இதில் பார்த்துட்டிங்க அப்படின்னா 541 result. ஓகேங்களா? இதில் வந்து பிசி வந்து 41 இன்றைக்கி அடிச்சிருக்காங்க. நம்ம வந்து பார்த்துட்டிங்கன்னா இங்கே 49 கொடுத்துருக்குறோம். இது பிசி வந்து மிஸ் ஆகிடுச்சு. இங்கே 42 கொடுத்துருக்குறோம், இதுவும் பிசி மிஸ்ஸிங் தான். இங்கே 43 கொடுத்துருக்குறோம், இதுவும் பிசி மிஸ்ஸிங் தான். இதில் பார்த்துட்டிங்க அப்படின்னா 42, 43, இதில் இடையில இருக்கிறது தான் 41. நம்ம 41 கொடுக்கல, நம்ம என்ன கொடுக்கலையோ அதுதான் வந்து மேட்ச் ஆகிருக்கு. நம்ம 42ஆம் நம்பரும் கொடுத்துருக்குறோம், 43ஆம் நம்பரும் கொடுத்து இதுக்கு அடுத்தபடியான நம்பர் கொடுத்துருக்குறோம். அது நமக்கு செட் ஆகாம போச்சு. இன்றைக்கி பிசி வந்து நமக்கு அன்மேட்சிங் தான். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் hard work tamizha.
கேரளா லாட்டரி 17/12/2023 அக்ஷயா 630 ட்ராகுனான guessings தான் இப்போ நம்ம பார்த்துட்ருக்கோம். நம்ம சேனல் இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கன் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கன் ப்ரெஸ் பண்ணும்போது ஆளுங்கிற பட்டன் வரும். அந்த பட்டனை மறக்காமல் அமுத்திக்கோங்க. அப்போ தான் டெய்லி நம்ம போடக்கூடிய வீடியோ தேடாமலே மொபைலுக்கு வரும். இல்லைனா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டாது நண்பர்களே. இந்த ஆளுங்கிற பட்டன் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். எந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ட் அப்படின்னா, இந்த ஆளுங்கிற பட்டன் நீங்கள் அமுத்தி வச்சுருந்தீங்க அப்படின்னா நம்ம எந்த டைமில் எத்தனை வீடியோ போட்டாலும் எத்தனை போஸ்ட் போட்டாலும் அது உங்களுக்கு உடனே வந்துடும். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டாது. அதனால் அந்த ஆளுங்கிற பட்டன் அமுத்தி வச்சுக்கோங்க. உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். பாதியில் ஸ்கிப் பண்ணிட்டு பார்த்தீங்க அப்படின்னா நான் கொடுக்குற winning numbers அண்ட் டிப்ஸ் உங்களுக்கு புரியாமல் கூட போயிடலாம். அதனால் முடிஞ்ச வரை இந்த வீடியோவை ஃபுல்லாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. நம்ம என்ன பேசுகிறோம் அப்படிங்கிறத கவனித்து கேட்டிங்க அப்படின்னா இந்த வீடியோட எண்டில் ஒரு நல்ல நம்பர்ஸ் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இல்லை ஒரு நல்ல ஐடியாஸ் கூட கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அதனால் முடிஞ்ச வரை இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் ஸ்கிப் பண்ணி ஸ்கிப் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்றுமே புரியாது, தலையும் புரியாது, வாலும் புரியாது. அதனால் நம்ம இடையில இடையில கொடுக்கக்கூடிய டிப்ஸ் ஒன்றுமே உங்களுக்கு புரியாமல் போயிடும். அதனால் முடிஞ்ச வரை இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கான வீடியோ, அதனால் பார்த்து யூஸ் பண்ணி வெற்றி பெற்றுக்கோங்க. அது உங்களுடைய விருப்பம் மட்டுமே. ஓகேங்களா? This video is only guessings, no betting, just entertainment only friends. இந்த வீடியோ வந்து ஒரு கருத்து கணிப்பு வீடியோ மட்டும் பாருங்கள். கன்ஃபார்ம் வீடியோ தயவு செஞ்சு பார்க்க வேண்டாம். ஏன் அப்படின்னா அது பொழுதுபோக்காக கொடுக்கப்படும் ஒரு ஃப்ரீ guessings வீடியோ நண்பர்களே. வேறு எந்த நோக்கத்துக்கும் இந்த வீடியோ எடுக்கப்படவில்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மட்டும் நீங்கள் லைக் பண்ணிக்கலாம், உங்கள் நண்பர்களுக்கு கூட ஷேர் பண்ணிக்கலாம். அது வந்து உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான பெண்டிங் நம்பர்ஸை பார்த்துடலாம். ஏ போர்டில் 1 வந்து 11 நாள், 2 வந்து 28 நாள், 3 வந்து 29 நாள், 8 வந்து 10 நாள் ஆகுது. ஏ போர்டில் நம்ம கணக்கு பிரகாரம் ஒரு 2ஆம் நம்பருக்கு வாய்ப்புகள் இருக்குது. பி போர்டில் 2 வந்து 17 நாள், 3 வந்து 16 நாள், 9 வந்து 11 நாள், சைபர் வந்து 14 நாள், 7 வந்து 10 நாள் ஆகுது. அப்படிங்கும் பொழுது பி போர்டில் 2ஆம் நம்பருக்கும் வாய்ப்பு இருக்குது, சைபருக்கும் வாய்ப்பு இருக்குது. சி போர்டில் 3 வந்து 24 நாள், 4 வந்து 40 நாள், 8 வந்து 44 நாள், 9 வந்து 16 நாள் ஆகுது. 8ஆம் நம்பர் 44 நாளாக ஓப்பன் ஆகாமல் இருக்குது. நாளைக்கு வரதுக்கு சான்சஸ் இருக்குது. ஒரு வேளை அப்படி 8 மிஸ் ஆச்சுன்னா 3ஆம் நம்பருக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ பெண்டிங் நம்பர் பொறுத்தவரையும் பார்த்தீங்கன்னா நமக்கு ஏ போர்டில் 2, பி போர்டில் 2 சைபர், சி போர்டில் 3 8. இதுதான் நம்மளோட பெண்டிங் டார்கெட். உங்கள் டார்கெட்டில் நான் கொடுத்துருக்கிற எண்கள் வருதா அப்படின்னு பாருங்கள். அப்படி வந்துச்சுன்னா மட்டும் லிமிட்டாக மட்டும் ட்ரை பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான ஏபிபிசிஏசி நம்பர்ஸ் பார்த்துடலாம். 0 2 0 6 60 52 56 65 20 25 27 92 72 29 26 62 அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்குறோம். ஸோ இதில் வந்து ஒரு ஏபியோ ஒரு பிசியோ ஒரு ஏசியோ வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இது கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது, எல்லாமே guessing தான். உங்களோட guessing என் guessing ஒரே மாதிரி மேட்ச் ஆச்சுன்னா மட்டும் இந்த நம்பர்ஸ் நீங்கள் லிமிட்டாக மட்டும் எடுத்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இங்கே மை டார்கெட்டில் பார்த்துட்டிங்க அப்படின்னா 20 0 2 25 52 அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்குறேன். ஓகேங்களா? ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நாளைக்கு 2ஆம் நம்பர் கொஞ்சம் கேமில் வந்து ஸ்ட்ராங்காக இருக்கிறதுனால நாளைக்கு 2ஆம் நம்பர் வந்து கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது. ஓகேங்களா? அதனால் வந்து பார்த்தீங்கன்னா 2ஆம் நம்பர் கூட மேட்ச் பண்ணி இந்த 20ம் 0 2 வந்தால் இந்த செட்டு கூட வரலாம். இல்லைன்னா இது ஒரு பவரில் மிஸ் ஆச்சுன்னா 25 52 அப்படி மாதிரி கொடுத்துருக்குறேன். ஸோ நாளைக்கு எப்படி வருதுன்னு தெரில. ஸோ உங்கள் கணக்கில் எப்படி மேட்ச் ஆகுதுன்னு பாருங்கள். இன்றைக்கி 5ஆம் நம்பர் வந்திருக்கு. எகைன் வந்துச்சுன்னா இது கூட வரணும். அப்படி வரலைன்னா உங்களுக்கு 20 0 2 வரும் அப்படின்னு கொடுத்துருக்கேன். உங்கள் கணக்கில் மேட்ச் ஆகுதுன்னு பாருங்கள். நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா 2ஆம் நம்பர் கொஞ்சம் கேமில் ஸ்ட்ராங்காக இருக்கிற மாதிரி தோணுது. உங்கள் கணக்கில் மேட்ச் ஆச்சுன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். Okay friends, formula all board பார்த்துடலாம். ஃபார்முலா ஆல் போர்டில் ஸோ நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய எண்கள் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி சைபர் கிடைச்சிருக்குது, ரெண்டாம் நம்பர் கிடச்சிருக்கு. ஸோ இதில் வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா இந்த ரெண்டாம் நம்பர் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. நாளைக்கு கேமில் ஒரு ரெண்டாம் நம்பர் உள்ளே வரணும். பாருங்கள், டிக் பண்ணி கூட கொடுக்குறேன். ஓகேங்களா? உங்களுக்கு பெருசாக டிக் பண்ணி கொடுக்குறேன், டபுள் டிக் கூட பண்ணி கொடுக்குறேன். நாளைக்கு ரெண்டாம் நம்பர் வரதுக்கு கொஞ்சம் சான்சஸ் அதிகமாக இருக்கிற மாதிரி தோணுது. அப்படி ரெண்டு மிஸ் ஆனால் தான் சைபர் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த ரெண்டாம் நம்பருக்கு கொஞ்சம் அதிகப்படியான சான்சஸ் இருக்கிற மாதிரி எனக்கு தோணுது. உங்கள் கணக்கில் எப்படி வருதுன்னு பாருங்கள். ஏன்னா நம்ம ஃபார்முலாவில் பார்த்துட்டிங்க அப்படின்னா நம்ம எப்படி பார்த்தாலும் நம்ம ரெண்டாம் நம்பர் தான் எல்லா கணக்குலையுமே வந்துச்சு. எப்படி எடுத்தாலும் ரெண்டாம் நம்பர் ரெண்டாம் நம்பர் ரெண்டாம் நம்பர் சுற்றி தான் வந்துச்சு. அது கூட வந்து மற்ற நம்பர்லாம் வந்துச்சு. அப்படிங்கும்போது நாளைக்கு ஒரு ரெண்டாம் நம்பர் இறங்குமோ அப்படின்னு எனக்கு ஒரு டவுட்டு. அதனால் நாளைக்கு ரெண்டாம் நம்பர் மேலே ஒரு அதீத நம்பிக்கை. அதனால் ரெண்டாம் நம்பர் உங்கள் கணக்கில் வருதான்னு பாருங்கள். நான் கொடுக்குறேன் அப்படின்னு மேட்ச் பண்ண வேண்டாம். இது என்னோட தனிப்பட்ட கருத்து மட்டுமே, என்னோட தனிப்பட்ட கணிப்பு மட்டுமே. ரெண்டாம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கிற மாதிரி என் கணக்கில் வருது. அதே மாதிரி உங்கள் கணக்கில் வந்துச்சு அப்படின்னு மட்டும் இந்த ரெண்டாம் நம்பர் நீங்கள் மேட்ச் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா சைபர் இருந்துச்சுன்னா சைபர் மேட்ச் பண்ணுங்கள். உங்கள் கணக்கில் எப்படி வருதோ அதை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். என் கணக்கில் வர நம்பர் உங்களுக்கு நான் மேட்ச் பண்ணி கொடுத்துட்டேன். ஓகேங்களா? ஸோ ஆல் போர்டில் 2 சைபர் நம்ம வச்சுருக்கிறோம். இந்த ரெண்டு நம்பர்லேருந்து ஒரு நம்பராவது உள்ளே வரணும் அப்படிங்கிறது என்னோட தனிப்பட்ட கருத்து மட்டுமே. ஸோ உங்களோட கணக்கில் இதே மாதிரி வந்துச்சுன்னா மட்டும் ட்ரை பண்ணுங்கள். இது guessing மட்டுமே, கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. உங்களோட guessing என் guessing ஒரே மாதிரி மேட்ச் ஆச்சுன்னா மட்டும் இந்த நம்பர்ஸ் நீங்கள் லிமிட்டாக மட்டும் எடுத்து ட்ரை பண்ணி பாருங்கள். நாளைக்கு ரெண்டாம் நம்பருக்கு கொஞ்சம் முக்கியத்துவம் கொடுத்து பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிசி பெஸ்ட் போர்டில் பிஎன்சியில் இன்றைக்கி நம்ம கிடைச்சிருக்கக்கூடிய எண்கள் பார்த்தீங்கன்னா 6ஆம் நம்பர் கிடைச்சிருக்கு, 5ஆம் நம்பர் கிடச்சிருக்கு. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா பிசியில் அப்படி தான் வருது நமக்கு 6 அல்லது 5. நேற்று 5ஆம் நம்பர் கேமில் வந்துருச்சு. இன்றைக்கி வருமா அப்படின்னு நினச்சி பார்த்தா கண்டிப்பாக வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா 5ஆம் நம்பர் கேமில் இருக்குது. அடித்த நம்பரே திரும்ப திரும்ப கொண்டு வருவாங்க. அதனால் 5ஆம் நம்பர் நேற்று வந்து ஏ போர்டு அடிச்சிருக்காங்க. இன்றைக்கி வந்து பிசியில் வரதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நான் கொண்டு வந்துருக்கிறேன். அப்படி 5ஆம் நம்பர் மிஸ் ஆச்சுன்னா 6ஆம் நம்பருக்கும் வாய்ப்புகள் இருக்குது. பிசி பெஸ்ட்டு போர்டில் 6 5க்கு நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது. உங்களுக்கு ஏ போர்டில் மேட்ச் ஆச்சுன்னா நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துக்கலாம். நம்ம தில்லுக்கு துட்டு பிசிலே கொடுக்குறோம். போர்டு மாறாமல் ஒரு வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையிலே நம்ம கொடுக்குறோம். ஸோ 6ஆம் நம்பரும் 5ஆம் நம்பரும் நல்ல கேமில் வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தோணுது. உங்கள் கணக்கில் இருந்துச்சுன்னா மட்டும் ட்ரை பண்ணுங்கள். இது guessing மட்டுமே, கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபார்முலா 3 டிஜிட்டை பார்த்தலாம். இன்றைக்கான 3 டிஜிட்டில் 602, 652, 620, 692, 206, 256, 625, 672, 260, 265, 627, 629, 026, 062 எடுத்துக்கிறோம். இந்த ஃபார்முலா 3 டிஜிட்டில் ஒரு பிசியாவது பாஸ் ஆகிற மாதிரி தான் எஃபோர்ட் போட்டுக்கிறோம். உங்கள் கணக்கில் மேட்ச் ஆச்சுன்னா லிமிட்டாக மட்டும் எடுத்து ட்ரை பண்ணி பாருங்கள். Okay friends, hard work no fail friends. என்னோட hard work ஃபுல்லாக போட்டுருக்கேன். நீங்களும் போடுங்க, சூப்பராக வின் பண்ணலாம். நமக்கு சப்போர்ட் பண்ணிட்டு அனைத்து நண்பர்களுக்கும் நன்றி நன்றி நன்றி. சூப்பராக சப்போர்ட் பண்ணிட்டுக்கிறீங்க. உங்கள் சப்போர்ட்டுக்கு என்றென்றுமே நன்றி நண்பர்களே. ஓகே நண்பர்களே, நாளை அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் நண்பர்களே. All the best. Thank you.